அனைவருக்கும் வணக்கம். ஆபரண தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சர்வதேச முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் மீண்டும் முதலீடு செஞ்சனால சரிவு ஏற்பட்டிருக்கு. இது திருமண ஏற்பாடு செஞ்ச அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னே சொல்லலாம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவோட எண்டில் லைக் பண்ணிடுங்க. வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 173 ரூபாய். இதே 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1384 ரூபாய். இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1730 ரூபாய் வருது. இதில் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 17,300 ரூபாய் நண்பர்களே. இதே கிலோ கணக்கில் அதாவது 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,73,000 ரூபாய் இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையோட இன்றைக்கி கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 2 ரூபாய் சரிஞ்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் இன்னைக்கு நேற்று விட இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 12,589 ரூபாய். இதில் சவரன் பார்த்தீங்கன்னா 1,00,712 ரூபாய். இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,25,890 ரூபாய். இதில் 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 12,58,900 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இதே கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 11 ரூபாய் தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. சவரன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 88 ரூபாய் இதில் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 11,540 ரூபாய். இதில் சவரனாக வாங்கினீங்கன்னா 92,320 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,15,400 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. இதில் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 11,54,000 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்றைக்கி கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 11,540 ரூபாய், கிராமுக்கு ஒரு 10 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதே சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் இன்றைக்கி சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாள்லேயே மறுபடியும் தங்கம் விலை அதிகரித்தாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி சரிஞ்ச தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா சரியுமா, எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். சர்வதேச முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் மீண்டும் அதிகபட்ச ஈடுபாடு ஆரம்பித்திருக்கின்றனர் என்றும் அமெரிக்க வரி விதிப்பு மற்றும் சர்வதேச பொருளாதார நிலவரத்தின் காரணத்தினால் பணம் பங்கு சந்தை மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளுக்கும் திரும்பி வருவதனால பலார் தங்கம் போன்ற திட்டமிட்ட உலோகத்திலிருந்து தற்காலிகமாக மீறிவிட்டு பங்குகளை தேர்ந்தெடுக்கின்றனர் எனவும் பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இப்படி பல்வேறு காரணத்தினால தங்கம் விலை மேலும் குறையும் என்பதை நகைக்கடை வியாபாரிகள் எதிர்பார்க்கின்ற நண்பர்களே. திருமண ஏற்பாடுகளை முடித்திருப்பவர்கள் இச்சரிவு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கும் நண்பர்களே. இன்று வாங்கினால்தான் நன்மை என்று எண்ணத்தோடு தாய் குலங்கள் நகைக்கடைக்கு செல்லும் காட்சி பரவலாக பரவிட்டிருக்கு நண்பர்களே செய்தியில. இதுதான் நண்பர்களே இன்று தங்கம் சரிஞ்சதுக்கு முக்கியமான காரணம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.